ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை அருகே டாஸ்மாக் கடையில் மது பாட்டில்களை திருடிச் சென்று ஆன்லைனில் விற்பனை செய்த 5 பேரை போலீசார் கைது செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே திப்பசந்திரம் கிராமத்தில் உள்ள டாஸ்மாக் கடையில் கடந்த 1-ஆம் தேதி அதிகாலையில் மர்ம நபர்கள் சுவற்றை துளையிட்டு உள்ளே நுழைந்து ரூபாய் 2 லட்சம் மதிப்பிலான மதுபாட்டில்களை திருடிச் சென்றனர். இது குறித்து டிஎஸ்பி ஆனந்தராஜ் உத்தரவின் பெயரில் இன்ஸ்பெக்டர் கணேஷ்குமார் தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று தேன்கனிக்கோட்டை பஞ்சப்பள்ளி சாலையில் பேட்ராய சுவாமி கோவில் அருகே எஸ்ஐ நாகராஜன் உள்ளிட்ட போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது அப்போது அந்த வழியாக வந்த கார் போலீசாரை கண்டதும் வேகமாக திரும்பிச் சென்றது. இதனால் சந்தேகம் அடைந்த போலீசார் காரை துரத்திச் சென்று காரில் இருந்தவர்களை பிடித்து விசாரணை செய்தபோது கடந்த 1-ஆம் தேதி திப்பசந்திரத்தில் உள்ள மதுபான கடையிலும் மற்றும் கடந்த ஆண்டு 14.09.2024 அன்று இருதுகோட்டையில் உள்ள மதுபான கடையில் மதுபான கடையின் சுவற்றை துளையிட்டு மது பாட்டில்களை திருடிச் சென்றது குடியாத்தம் பகுதியில் வைத்து ஆன்லைன் மூலமாக விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட குடியாத்தம் பகுதியை சேர்ந்த ஹரிஸ் 33 வயதான இவரும், தீனா 24 வயதான இவரும், பெல்லாரி மாவட்டத்தை சேர்ந்த நாகராஜ் 24 வயதான இவரும், காவேரிப்பட்டினம் பகுதியை சேர்ந்த திரு சபரி 25 வயதான இவரும், சப்பாரணப்பள்ளியை சேர்ந்த சந்தோஷ் 20 வயதான ஆகிய 5 பேரையும் போலீசார் கைது செய்து அவர்களிடம் இருந்த மது பாட்டில்கள் மற்றும் காரை போலீசார் பறிமுதல் செய்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.